السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي وكفى، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه المعصومين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. والذين يجتنبون كبائر الإثم والفواحش وإذا ما غضبوا هم يغفرون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ليس الشديد بالسرعة، إنما الشديد الذي يملك نفسه عند الغضب. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகும். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தாபிஈன்கள், அவுலியாக்கள், இங்கே இப்பொழுதும் இருக்கின்ற நம் அனைவர்களையும் அல்லாஹ் நன்றாக வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, மனிதனுடைய எதிரியாக ஷைத்தான் இருக்கின்றான். அவனுடைய தூண்டல்கள் ஏராளமாக இருக்கின்றன. பல்வேறு தூண்டல்களை அவன் ஏற்படுத்துகிறான். குறிப்பாக அவன் செய்யக்கூடிய தூண்டல்கள் அனைத்துமே மனிதனை பாவம் செய்வதற்கு தூண்டுகிறது. அவனுடைய தூண்டல் அனைத்துமே மனிதனை பாவம் செய்வதற்கு தான் அவன் தூண்டுவான். அதை நோக்கித்தான் அவன் அழைத்துக் கொண்டிருக்கிறான். அவ்வாறு இருக்கும்போது இந்த ஷைத்தானிடமிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும். ஷைத்தானுடைய இந்த தூண்டலில் இருந்து நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஷைத்தானுடைய தூண்டல்கள் காரணமாக இன்று பல்வேறு குழப்பங்கள், பல்வேறு சண்டைகள், சச்சரவுகள், கொலை கொள்ளை உட்பட எல்லாமே நடக்கிறது அப்படின்னு சொன்னா இது அனைத்துமே ஷைத்தானுடைய தூண்டல்கள் என்பதைத்தான் நாம் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சொல்கின்றான், இன்ன ஷைத்தான லில் இன்சானி அதுவும் முபீன்.
நிச்சயமாக ஷைத்தான் மனித சமுதாயத்திற்கு பகிரங்கமான எதிரி என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்ப இந்த மனித சமுதாயத்திற்கு எதிரியாக இருக்கக்கூடியவன் ஷைத்தான். அவன் மனிதர்களை தவறு செய்வதற்காகவே தூண்டிக் கொண்டிருக்கிறான். எதிலெல்லாம் மனிதனை தவறு செய்வதற்கும் நரகத்தில் விழ செய்வதற்கும் முடியுமோ அது போன்ற செயல்களை அவன் செய்து கொண்டிருப்பான். குறிப்பாக இன்று மது என்ற போதையை மனிதர்களுக்கு ஊட்டி அதன் மூலம் பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்துகிறான், சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துகிறான், அதன் மூலம் கொலை நடக்கிறது. இப்படி பல்வேறு பாவங்களை செய்வதற்கு மனிதர்களை அவன் மதுவை பயன்படுத்துகிறான். மனிதர்கள் பாவம் செய்ய தூண்டுகிறான் மதுவை போல். இப்படி நாம் பார்க்கின்ற போது இன்னொரு தூண்டல், ஷைத்தானுடைய மிக முக்கியமான தூண்டல், எல்லோருக்குமே இன்று அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு தூண்டல், அதுதான் கோபம் என்பது. மனிதன் வந்து, அதாவது மனிதனுக்கு இந்த ஷைத்தான் கோபத்தை தூண்டுறான். இந்த கோபத்துலதான் மனிதன் பல்வேறு பாவங்களை செய்து விடுகிறார், பல்வேறு தவறுகளை செய்து விடுகின்றார். அதாவது அந்த கோபத்துல எனக்கு கோபம் வந்துச்சுன்னா என்ன செய்வேனே தெரியாது அப்படின்னு மனிதன் சொல்றான். சண்டை போடும்போது அவன் அப்படிதான் சொல்றான், எனக்கு என்ன செய்வேன்னு தெரியாது கோபம் வந்துச்சுன்னா அப்படின்னு சொல்றான். அப்படி சொல்லும் போது மனிதன் அந்த பாவத்தையும் செய்து விடுகின்றான். தவறான வார்த்தைகளை பேசுறான், அல்லது அடிக்கிறான், அல்லது கொலை செய்து விடுகிறான். இப்படி பல்வேறு பாவங்களை செய்வதற்கு இந்த கோபம் என்ற தூண்டல் மூல காரணமாக இருக்கிறது. பல்வேறு பாவங்களுக்கு, பல்வேறு தீமைகளுக்கு இது மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. இன்று அதை நாம் அதிகமாகவே பார்க்கிறோம். கடந்த காலங்களில் இருந்த மனிதர்களை விட இன்று கோபப்படக்கூடிய மனிதர்கள் ஏராளம். சின்ன பையன் உட்பட, சின்ன பையன் உட்பட பெரியவர்கள் வரை யாருக்கும் அது விதிவிலக்கு கிடையாது, எல்லாரும் கோபப்படுறாங்க. இப்ப இந்த கோபம் என்ற தூண்டல் இன்றைக்கு நிறைய காணப்படுகிறது. அதனால அதை கட்டுப்படுத்துகின்ற போதுதான் நாம் பாவங்களிலிருந்து விடுதலை பெற முடியும். சொன்னா அந்த கோபம் தான் பல்வேறு தூண்டல். இந்த கோபப்பட்டு ஒரு உறவினர்கள் மத்தியில கோபப்படுகின்ற போது அவங்களுடைய உறவே பிரிந்து விடுகிறது. கோபம், கடுமையான கோபம், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, அதோட முடிஞ்சு. அதுக்கப்புறம் இவன் அவனை பார்க்கறது இல்லை, அவனை சந்திக்கும் போது இவன் பேசுறது இல்லை, அப்படியே பருக்களித்து போய்விடுகிறார். அந்த நேரத்தில் ஏற்பட்ட அந்த கோப உணர்ச்சி நேரத்தில் ஏற்பட்ட அந்த வார்த்தைகள், கடுமையான சொற்கள், அவங்களால பேச முடியல, மீண்டும் மீண்டும் ஒன்று சேர முடியல. அந்த அளவுக்கு இந்த கோபம் மனிதர்களை வேட்டையாடி கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று பல்வேறு உறவுகள் பிரிந்து கிடப்பதற்கு இந்த கோபம் ஒரு காரணம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அதே போல கணவன் மனைவி ஒன்றாக வாழ விடாமல் அவர்களை தடுப்பதும் இந்த கோபம் தான். ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய சண்டை வந்துருது திடீரென. அப்படி சண்டை வருகின்ற போது அதுக்கப்புறம் அந்த கோபத்திலேயே இருக்கின்றார்கள், நாட்களை கடத்துகிறார். ரெண்டு பேரும் பேசுறது, கணவன் மனைவி பேசுறது, அண்ணன் தம்பி பேசுவது கிடையாது. எல்லாத்துக்கும் இந்த மூல காரணம் இந்த கோபம் என்ற தூண்டல். ஷைத்தான் அதை தூண்டுகிறான். இந்த ஷைத்தான லில் இன்சானி அதுவும் முபீன். நிச்சயமாக மனித சமுதாயத்துக்கு இந்த ஷைத்தான் மிகப்பெரிய விரோதி, மிகப்பெரிய எதிரி. எனவே நாம் மிக முக்கியமாக கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு உணர்வு, உணர்ச்சி அப்படின்னா கோப உணர்ச்சி. அந்த கோப உணர்ச்சியை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சகோதரர்களே, அப்படி நம்ம பார்க்கின்ற போது மதுவின் மூலம் முதல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கிற போது மதுவின் மூலம் ஷைத்தான் கோபத்தை ஏற்படுத்துறான். எப்படி சின்ன, அதாவது மது குடிச்சிட்டு போதை வந்து, போதை வந்த உடனே அவன் ஏதாவது பேசணும், ஏதாவது பேசணும்னே எதிராளி வந்து எதிர்த்து பேசணும். அப்படி பேசும்போது ரெண்டு பேருக்கும் சண்டை, அதுக்கப்புறம் கை கலப்பு, மிகப்பெரிய ஒரு விபரீதமாக ஏற்படுகின்றது. அது குறித்து அல்லாஹ் தஆலா சொல்கின்ற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாப் வல் அஸ்லாம் ரிஜ்ஸும் மின் அமலி ஷைத்தான். இது எல்லாமே ஷைத்தானுடைய தூண்டல்கள், இதெல்லாம் ஷைத்தானுடைய செயல்பாடுகள். அதாவது மது, சூதாட்டம், அதே போல அதாவது அம்புகளை எறிந்து குறிபார்ப்பது, இது எல்லாமே ஷைத்தானுடைய செயல்பாடுகள். இதிலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள். ஃபஜ்தனிபூ லஅல்லக்கும் துஃப்லிஹூன். இதெல்லாம் விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி பெறலாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய செயல்பாடுகள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப ஷைத்தானுடைய தூண்டலின் காரணமாக இந்த செயல் இன்னைக்கு நடக்கும். அதாவது ரெண்டு பேரும் வெட்கட்டி விளையாடுறாங்க, சூதாட்டம் விளையாடுறாங்க. சூதாட்டம் விளையாடி கொண்டே இருக்கும்போது ஒருத்தன் ஜெயிச்சிடறான், அதனால அங்க அவன் மேல கோபம் ஏற்படும். ஏற்பட்டு ரெண்டு பேரும் கை கலப்பாங்க, சண்டை போடுறான், மிகப்பெரிய வெட்டுக்குத்தெல்லாம் நடக்கும். இன்னமா யுரீது ஷைத்தான் அய்யூகிய பைனகுல் அதாவத்த வல் பக்தா ஃபில் ஹம்ர் வல் மைசிர். இந்த போதையிலையும் சூதாட்டத்திலையும் ஷைத்தான் உங்களை மிகப்பெரிய பகைமையிலையும் கோபத்திலையும் ஆழ்த்துகிறார். பகைமையிலையும் கோபத்திலையும் தான் அவன் ஆழ்த்துகிறான். அதுதான் இந்த ரெண்டிலையும் ஏற்படக்கூடிய விளைவு. போதைக்கு ஒருவன் ஆட்படுகிறான், சூதாட்டத்துக்கு ஒருவன் அதிலே ஈடுபடுகிறான் என்று சொன்னால் அவனுடைய விளைவு என்ன? கடைசியில ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு தான் விலகும், சண்டை போட்டுதான் அந்த இடத்தை விட்டு நகர முடியும். அப்படிப்பட்ட நிலையை இந்த ஷைத்தான் ஏற்படுத்துகிறார். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த கோப உணர்வை முற்றிலுமாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த கோபத்தின் மூலமாக ஷைத்தான் மனிதர்கள் மத்தியில சண்டையை ஏற்படுத்துகிறார். நபி அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, அதாவது இந்த ஜசீரத்துல் அரப், இந்த அரபு தீபகற்பத்தில் ஷைத்தான் வணங்கப்படுவான் என்பதிலிருந்து அவன் நிராசையாகிவிட்டான். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்து விட்டார்கள். இனிமேல் சிலைகளை எல்லாம் வணங்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் உடைச்சாச்சு, எதுவுமே இல்லை. இப்ப எல்லாமே அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கிறார். ஆனா ஷைத்தான் ஒரே ஒரு விஷயத்துல அவன் என்ன செய்யறான், மக்கள் மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்துறான். அதுதான் அவர்களுக்கு இடையே சண்டையை மூட்டுதல். சண்டையை மூட்டுதல் சின்ன விஷயம், அதுக்காக சண்டை போடுவோம். ஒரு சின்ன விஷயத்துக்காக அதை மன்னித்து விட்டு விடுவோம் என்று இல்லாமல் அதுக்காக சண்டை போட்டுக்கொள்வோம். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூலில் பதிவு செய்து, இன்ன ஷைத்தான் கத் ஐஸ ஐ யஅபுதஹுல் முஸல்லூன் ஃபி ஜஸீரத்தில் அரப், அரபு தீபகற்பத்தில் வணங்கக்கூடியவர்கள் வழிபாட்டாளர்கள் அவனை வணங்குவதை அவன் நிராசையாகிவிட்டான். யாரும் நம்ம வணங்க மாட்டாங்க இனிமே அப்படின்னு சொல்லி நிராசை ஆயிட்டான். ஆனால் வலாக்கின் ஃபி தஹ்ரீஷி பைனஹும், எனினும் அவன் மனிதர்கள் மத்தியில சண்டையை ஏற்படுத்துகிறான், பிளவை ஏற்படுத்துகிறான். சின்ன சின்ன விஷயத்துக்காக சண்டை போடுகிறான். இன்னைக்கு சிறியவர் முதல் பெரியவர் வரை சண்டை போடுகிறார்கள், கோபம் அப்படின்னா. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, இந்த கோபத்தை தூண்டுறது அவனுடைய வேலை, ஷைத்தானுடைய வேலை. அதிலிருந்து முற்றிலுமாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அண்மையில ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க. ஒரு சின்ன பையன், ஒரு 12 வயசு பையன், அவன் வந்து அவங்க அம்மா நீண்ட நேரம் அவன் செல்போன் விளையாடிட்டே இருந்திருக்கிறான். அதனால அவங்க அம்மா செல்போனை பிடிக்கிட்டு அவன் கடைக்கு போயிட்டான். நிறைய நேரம் இப்படி விளையாடிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனை கண்டிச்சுட்டு செல்போனை பிடிக்கிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். இவனுக்கு வந்ததே கோபம். வீட்டுல உள்ள எல்லா பொருளையும் ஒரு பொருள் விடல, எல்லா பொருளையும் அடிச்சு நொறுக்கிட்டான். எல்லாத்தையும் வீட்டுல உள்ள எல்லா பொருளும், டாய்லெட் உட்பட டாய்லெட்லாம் போய் நொறுக்கிட்டான். பாருங்க எப்படி கோபம் வருது, 12 வயசு பையன். இது மாதிரி இன்னைக்கு கோபப்படக்கூடிய சிறுவர்கள் அதிகமாயிட்டாங்க. சின்ன விஷயத்தை விட ஒரு ஆசிரியர் கண்டிச்சாலும் அவரையும் குத்தி அடிச்சிடணும், ஆசிரியரே அடிச்சிடணும். அது மாதிரி இன்னைக்கு போய்விட்டது. அப்ப ஷைத்தான் அதிகமாக விளையாடி கொண்டிருக்கிறான். ஷைத்தானுடைய ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு. அப்ப இந்த நேரத்துல நம்ம ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடணும். அல்லாஹ்ட்ட தான் பாதுகாப்பு தேடணும். இறைவா, என்னைய இந்த ஷைத்தானுடைய தூண்டுதலிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக அப்படின்னு நம்ம துவா செய்து கொண்டே இருக்கிறோம். அப்ப பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, வலிமையானவனா யார்? வலிமையானவன், அதாவது ஒரு ரெஸ்லிங் குத்துச்சண்டை வீரன் இருக்கிறான். அந்த குத்துச்சண்டையில எதிராளியை அடித்து அவன் வந்து பரிசு வாங்குவான்.
இப்படிப்பட்டவன் வீரன் கிடையாது. இந்த குத்துச்சண்டையில எதிராளியை அடித்து நொறுக்கி இவன் நிக்கிறானே, பரிசு பெறானே, இவன் வலிமையானவன் இல்லை. இன்னம ஷதீதுல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இந்தல் கலப், கோபத்தின் போது தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறானே அவன்தான் வலிமையானவன். கோபம் வருது, ஆனா தன்னை கட்டுப்படுத்து, சரி தொலைஞ்சிட்டு போறான் அப்படின்னு சொல்லி கோபத்தை தூண்டுறான் எதிராளி. ஆனா இவன் என்ன செய்யறான்? தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்துகிறான், வென்று விழுங்குகிறான். அப்படி இருக்கக்கூடியவன் தான் வலிமையானவன். அப்ப கோபத்தை தூண்டக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா ஷைத்தான் சும்மா இருக்க மாட்டான். நம்ம அமைதியா இருந்தாலும் யாராவது ஒருத்தனை விட்டு நம்மளை வம்பிழுப்பான். வம்பிழுக்க வச்சு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க, அல்லது சண்டையை தூண்டுவாங்க வந்து. அப்ப அதுக்காக அந்த நேரத்துல என்ன செய்யணும்? நம்ம சுதாரித்துக் கொள்ளணும். ஷைத்தான் வந்துட்டான், உடனே நம்ம சுதாரித்துக் கொள்ள வேண்டும். நம்ம ரெண்டு பேர் மத்தியில இடையில சண்டையை ஏற்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம அமைதியா போயிடும். சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், சந்திக்கலாம், பிறகு சந்திக்கலாம்னு சொல்லிட்டு போயிடும். ஏதாவது வம்பிழுக்க வந்தா உடனே அந்த ஷைத்தானை விட்டு நம்ம பாதுகாப்பு தேடணும். ஆக வலிமையானவன் யார் என்று சொன்னால் கோபத்தின் நேரத்தில், கோப நேரத்தில் தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியவன் தான் வலிமையானவன். இந்த கோபத்தின் போது என்ன ஓத வேண்டும், எப்படி நம்ம பாதுகாப்பு தேடுறது அப்படின்னு சொல்லி ஒரு மிக முக்கியமான செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப கடுமையா பேசுறாங்க. அந்த நேரத்துல நாங்கெல்லாம் அந்த இடத்துல உட்கார்ந்துருந்தோம், கொஞ்சம் தூரத்துல உட்கார்ந்துருந்தோம். ரெண்டு பேர் கடுமையாக பேசி சண்டை போடுறாங்க. அதுல கோபம் அடைந்தவன் அவருடைய முகமெல்லாம் செவந்துருச்சு, அந்த அளவுக்கு கடும் கோபம், கடும் கோபத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை சொல்றாங்க, இன்னி லஅலமு கலிமத்தன் லவ் காலஹா லதஹப அன்ஹு மா யஜித். எனக்கு ஒரு வார்த்தை தெரியும், அந்த வார்த்தையை அவர் சொன்னால் அவருக்கு அவர் அடைந்துள்ள இந்த கோபம் நீங்கிவிடும் என்று சொல்கிறார். சொல்லிட்டு லவ் கால அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தானிலிருந்து அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். தூக்கி எறியப்பட்ட ஷைத்தானிலிருந்து அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அதான் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இந்த வார்த்தையை சொன்னால் அவருடைய கோபம் தணிந்து விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். உடனே அந்த வார்த்தையை கேட்ட அந்த சகாபாக்கள் அவர்கிட்ட, அந்த கோபப்பட்ட மனிதர்கிட்ட போய் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதை கேட்கலையா, இவர் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் அப்படி சொன்னாதான் உனக்கு கோபம் போயிடுச்சு. அப்ப அவர் அந்த கோபத்துல, இந்த கோப நேரத்துல எல்லாம் யாரும் உபதேசம் செஞ்சாங்க யாரும் கேட்க மாட்டாங்க. கோபமான கடுமையான கோபம், அந்த நேரத்துல உபதேசம் செஞ்சாங்க யாரும் கேட்க மாட்டாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இன்னி லஸ்து பி மஜ்னூன், நான் வந்து பைத்தியக்காரன் கிடையாது அப்படின்னு அந்த நேரத்துல அவர் சொன்னவார். அப்ப அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த கோபம் போயிருக்கும். ஆனா அவர் என்ன சொன்னாரு, நானும் பைத்தியக்காரன் கிடையாது அப்படின்னு.
நான் பைத்தியமா, நான் சும்மா சண்டை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்றாரு. ஆக அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படிங்கிற வார்த்தையை நாம் சொல்லிவிட வேண்டும். கோப நேரத்தில் கோபத்தை தூண்டுவான் ஷைத்தான். நம்ம அமைதியா இருந்தாலும் இன்னொருத்தர் மூலம் வந்து கோபத்தை தூண்டுவான், நம்மை வம்புக்கு இழுப்பான். அப்படிதான் இன்னைக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கொலை வரையும் போயிடுச்சு. கைகலப்பானது அதுக்கப்புறம் கொலை வரையும் போயிடுச்சு. ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன விஷயம். ஆக இப்படி ஷைத்தான் மனிதர்களை பாவம் செய்ய தூண்டிக் கொண்டிருக்கிறார். கோபத்தை தணிக்கிறதுக்கு இன்னொரு வழிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரெண்டு பேரு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசும்போது உர்வா இப்னு முஹம்மது சஅதி ஃபகல்லமஹு ரஜுலுன் ஃபஅக்லபஹு. அந்த உர்வா இப்னு முஹம்மது சஅதி அவங்கள்ட்ட ஒரு மனிதர் பேசுறார். பேசும்போது கோபத்தை ஏற்படுத்திட்டார். யாருக்கு? இந்த உர்வா இப்னு முஹம்மது சஅதி அப்படிங்கிறவர் கோபத்தை ஏற்படுத்திட்டார். உடனே அவங்க என்ன செஞ்சாங்க? கோபம் வந்துருச்சு. இப்ப இந்த நேரத்துல ஷைத்தான் எப்படி கட்டுப்படுத்துறது? உடனே போனாங்க, அந்த இடத்தை விட்டு எந்திரிச்சு போய் ஒது செஞ்சாங்க. ஒது செஞ்சுட்டு திரும்பி வந்தாங்க. திரும்பி வந்துட்டு இந்த வார்த்தையை சொன்னாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல் கலப மினஷ் ஷைத்தான். இந்த கோபம் வந்து ஷைத்தானிடமிருந்து ஏற்படுகிறது. அவன் தான் அந்த கோபத்தை தூண்டுறான். இந்த ஷைத்தான் என்ன இன்ன ஷைத்தான் ஹுலிக மினன் நார். இந்த ஷைத்தான் எங்கிருந்து படைக்கப்பட்டான்? நெருப்பால் படைக்கப்பட்டான். அவன் நெருப்பால படைக்கப்பட்டான். இன்னமா துதுபவுன் நார் பில் மா. அந்த நெருப்பு அணைக்கணும்னா தண்ணியை கொண்டுதான் அணைக்கணும், தண்ணியை கொண்டுதான் அணைக்கப்படும். எனவே இதா வலிப அகதுக்கும் ஃபல்யத்தவல்லா, உங்களில் ஒருவர் கோபமடைந்தால் அவர் ஒது செய்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டார். கோபத்தை தணிப்பதற்கான ஒரு வழிமுறையை, மிக எளிமையான வழிமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப கோபம் வந்துருச்சுன்னா அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போய் ஒது செஞ்சுட்டு வந்துடும். அப்ப இந்த இடத்துல சில பேர் என்ன செய்வாங்க, நம்மகிட்ட நம்ம பழக்கத்திலேயே இருக்குது, கோபப்படுகின்ற போது ரெண்டு பேரும் கடுமையா சண்டை போட்டுருக்கும் போது இந்த தண்ணியை குடிங்க, கொஞ்சம் உட்காருங்க, தண்ணியை குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப தண்ணியை குடிச்சாவது அந்த நேரத்துல கோபத்தை தணித்துக் கொள்ள வேண்டும். ஒது செய்யணும், அதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னா முதல் உதவியாக தண்ணீரை குடிச்சு கோபத்தை தணிக்க. ஷைத்தான் வந்து கோபத்தை தூண்டிதான் பல்வேறு பிரச்சனைகளை மனிதர்கள் மத்தியில் ஏற்படுத்துறான். பல்வேறு பாவங்களுக்கு அது காரணமா இருக்குது, மிகப்பெரிய பாவங்களுக்கும் அது வழிவகை செய்கிறது. எனவே இந்த கோபத்தை நாம் அடக்க பழக வேண்டும், அடக்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, இந்த மூமின்களுடைய பண்பு குறித்து பேசுகின்ற போது எல்லாருக்கும் கோபம் ஏற்படும். ஆனா மூமின்களுக்கும் கோபம் ஏற்படும், அவங்களையும் தூண்டுவான் ஷைத்தான் எப்படியாவது வந்து. அப்ப அந்த நேரத்துல அவங்க என்ன செய்வாங்கன்னா எதிராளியை மன்னித்து விடுவார்கள். நம்ம வந்து மன்னிக்க பழகி கொண்டால் நமக்கு வந்து கோபம் எதுவுமே செய்யாது.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போல மன்னித்து விட வேண்டியதெல்லாம் ஒரு மனுஷன் தான் அவன்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காமா, அல்லது ஷைத்தானோட வந்துட்டு இருக்கிறான், அதனால நம்ம விலகி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மன்னிக்க கற்றுக்கொண்டாலே நம்ம வந்து பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து நம்ம விடுதலை பெற்றோம், பிரச்சனையிலிருந்து நம்ம நீங்கி விடலாம். அதெல்லாம் நான் அல்லாஹ் தஆலா சொல்றான், வல்லதீன யஜ்தனிபூன கபாயிரல் இஸ்மி வல் ஃபவாஹிஷ், மிக பெரும் பாவங்கள், அசிங்கங்கள் இவற்றிலிருந்தெல்லாம் இவர்கள் தவிர்த்து கொள்வார்கள். வைதாமா வலிமு ஹும் யக்ஃபிரூன், அவர்கள் கோபமடைந்தால் மன்னித்து விடுவார்கள். இப்ப எதிராளி வந்து கோபத்தை தூண்டுவான், இவங்க அமைதியாக இருந்து அவர்களை மன்னித்து விடுவார். சரி போயிட்டு போவார், சரி பேசினா பேச, நம்ம சகோதரர் பேசினா பேச பரவாயில்ல. இது மாதிரியான சாந்தமான குணம், பொறுமை, அதே போல மன்னிக்கக்கூடிய தன்மை இது இருந்தா நம்ம வந்து அந்த மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதத்திலிருந்து, மிகப்பெரிய தீமையிலிருந்து நம்மை தற்காத்துக்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, அந்த மூமினுடைய பண்பை அல்லாஹ் சொல்கின்றார். மன்னித்து விடுதல் தான் மிகப்பெரிய ஒரு பண்பு, மிக முக்கியமான பண்பு. அந்த கோபம் ஏற்படுகின்ற போது நாம் மன்னித்து விட வேண்டும். இன்னும் மூமின்கள் குறித்து ஆலி இம்ரான் என்ற அத்தியாயத்திலே ஒரு வசனம், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வல் ضர்ராஇ வல் காதிமீனல் கைஸ வல் ஆஃபீன அனின் நாஸ். அவர்கள் செழுமையிலும் மிக தாழ்மையான நிலையிலும், அதாவது சிரமமான நிலையிலும் அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்வார்கள். வல் காதிமீனல் கைஸ வல் ஆஃபீன அனின் நாஸ், கோபத்தை மென்று விழுங்கி விடுவார்கள், மக்களை மன்னிப்பார்கள். இத்தகைய நல்லோர்களை அல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினின், இத்தகைய நல்லோர்களை அல்லாஹ் விரும்புகிறார். அப்ப இந்த கோபத்தை மென்று விழுங்கி விடுவார்கள். கோபம் வரதான் செய்யும், கோபம் வரதான் செய்யும். எதிராளிகள் பேசுகின்ற போது நமக்கு கோபம் வர செய்யும், எவ்வளவு பெரிய மூமினாக இருந்தாலும் சரி. அப்ப அந்த நேரத்துல இவங்களுடைய பண்பு என்ன? கோபத்தை மென்று விழுங்கி விடுவது, எதிராளியை மன்னித்து விடுவது, இந்த ரெண்டு தான். இத்தகைய நல்லோர்களை அல்லாஹ் தஆலா விரும்புகிறார். அல்லாஹ்வுக்கு விருப்பமான, அல்லாஹ் விரும்புகின்ற அடியார்களாக நாம் மாறிவிடுகிறோம். கோபத்தை நாம் மென்று விழுங்கிவிட்டு மனிதர்களை நாம் மன்னிக்கின்ற போது, கோபத்தை அடக்கி கொண்டு மனிதர்களை நாம் மன்னிக்கின்ற போது அல்லாஹ்வுக்கு பிரியமான நல்லடியாராக ஆகிவிடுகின்றோம். அப்ப ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நாம் தற்காப்பு பெறுவதோடு அல்லாஹ்வுடைய பிரியத்திற்குரிய அன்பாளர்களாக, அல்லாஹ்வுக்கு பிரியமான அடியார்களாக நாம் மாறுகிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இது போன்று இந்த கோபப்படுவதிலிருந்து முற்றிலுமாக நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுக்கும். கோபப்படாத, கோபப்பட்டாங்க இது இத்தகைய விளைவுகள்லாம் இருக்குது, நீ கோபப்படுவதன் மூலம் என்னென்ன பின்விளைவுகள் ஏற்படுகின்றன, இது வந்து ஷைத்தானுடைய ஒரு தூண்டல். எனவே அவனுடைய தூண்டலுக்கு நம்ம விடக்கூடாது. ஷைத்தான் வந்து மனித சமுதாயத்துக்கு எதிரியாக இருக்கிறான். இது போன்ற நல்ல விஷயங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு சிறு வயதிலேயே சொல்லிக் கொடுத்து விட்டால் அந்த தன்மை அவர்களுக்கு வந்துடும். மன்னிக்கணும், விட்டுக் கொடுக்கணும் அப்படிங்கிற தன்மை அவங்களுக்கு வந்துடும். அதான் இன்னைக்கு சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் தாங்க முடியாத அளவுக்கு அவங்க கோபப்படுறாங்க. கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, மிக முக்கியமான அறிவுரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒவ்வொருத்தரும் எத்தனையோ அறிவுரையை பெற்று சென்றிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் எனக்கு அறிவுரை சொல்லுங்க, அறிவுரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் தோதுவாக அவருக்கு என்ன தேவையோ அவருக்கு அந்த அறிவுரையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. பெற்றோரை மதிக்காதவனா இருந்தா பெற்றோரை மதி, அவங்களுடைய காலின் கீழ் தான் சொர்க்கம் இருக்குது, இது மாதிரி அவங்களுக்கு சொல்லுவாங்க. அல்லது மனைவிடத்துல நல்லவனா நடக்கல அப்படின்னு சொன்னா அதுக்கு தோதுவான விஷயங்களை சொல்லி மனைவிக்குரிய உரிமைகள் இருக்குது, அதை நீ பேணி நடந்துக்கோன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய கேரக்டர், அவருடைய குண நலன்களுக்கு தோதுவாக பல்வேறு அறிவுரைகளை அந்தந்த நேரத்துல வழங்குவார். அது மாதிரி ஒருவர் வந்து கேட்கிறார், ரசூலுல்லாஹ் எனக்கு அவுசினி, எனக்கு அறிவுரை கூறுங்கள் அப்படின்னு. அப்ப அவர் வந்து ரொம்ப கோபப்படக்கூடிய மனிதராக இருந்திருக்கலாம். அப்ப அவங்கள்ட்ட அவருக்கு சொன்ன ஒரே ஒரு அறிவுரை, சின்ன அறிவுரை, லா தகுதப், நீ கோபப்படாத. அதை மீண்டும் மீண்டும் சொல்றாங்க. ஃபரத்தத மிராரன் லா தகுதப், மீண்டும் மீண்டும் சொல்றாங்க, நீ கோபப்படாத, நீ கோபப்படாத அப்படின்னு மீண்டும் மீண்டும் அதையே சொல்றாங்க. அப்ப கோபப்படுவதன் காரணமாக எவ்வளவு பெரிய பின்விளைவுகள் இருக்கின்றன என்பதை நாம் பார்க்க வேண்டும். இவை கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் கோபப்படுகின்ற போது ஷைத்தானுடைய கட்டுப்பாட்டுல நம்ம போயிடணும்னு அர்த்தம். அவருடைய கட்டுப்பாட்டை விட்டு வெளியில வரணும்னு சொன்னா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் என்ற ஜீவனை ஓதணும். அதுக்கு பிறகு மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எதிராளி மூலம் இந்த ஷைத்தான் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி நினைச்சு எதிராளிகளை மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் தான் ஷைத்தானுடைய பிடியிலிருந்து நம்ம வெளியில வர முடியும். இல்லைன்னு சொன்னா அந்த நேரத்துல நாம செய்கின்ற சின்ன விஷயம், சின்ன எதிர்வினை, அது மிகப்பெரிய ஒரு விளைவை ஏற்படுது. ஜெயில், அதாவது சிறைச்சாலைக்கு போற அளவுக்கு இன்னைக்கு பண்ணிடுது சின்ன சின்ன விஷயம். அதுக்காக கோவப்பட்டு மிகப்பெரிய பாவங்களை எல்லாம் செய்கிறார். கணித்துக்குரிய இஸ்லாம் பெரிய சகோதரர்களே, முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, இப்லீஸ் சொல்றான், எனக்கு வந்து என்னை யாரும், அதாவது ஆதமுடைய மகன் என்னை அவன் வந்து பலவீனமானவனாக ஆக்கிவிட முடியாது. மூன்று விஷயங்கள்ல அவன் ஒருபோதும் என்னை பலவீனமானவனாக என்னை வீழ்த்தி விட முடியாது அப்படின்னு சொல்றான். அதுல ரெண்டு விஷயத்தை பதிவு செய்யறாங்க. ஒன்று, இதா சக்கர அகதும் அகதுனா ஹஸாமத்திஹி. அதாவது ஒருத்தன் போதைக்கு ஆட்பட்டு விட்டால் அவனை நாங்க பிடிச்சு எங்களுக்கு தோதுவாக அவனை வழி நடத்துகிறோம். போதையில உள்ளவன் ஷைத்தானுடைய கட்டுப்பாட்டுல போயிடறான். அப்ப அவன் என்னெல்லாம் சொல்றானோ அப்படியெல்லாம் அவன் செய்கிறான். அந்த அளவுக்கு அவன் இந்த கோபத்தின் விளைவாக அவன் ஆட்படு அந்த ஷைத்தானுடைய வலைக்குள்ள போயிடுறான். இந்த ஷைத்தான் என்னெல்லாம் விரும்புகிறானோ அப்படியெல்லாம் செய்யறான். திட்டணும்னு சொன்னா திட்டான், சண்டை போடணும்னா சண்டை போடுறான், கடைசியில கொலை செய்யணும்னா கொலை செய்யணும். அந்த அளவுக்கு இந்த போதை மனிதனை இவ ஷைத்தானுடைய வலைக்குள்ள வீழ்த்தி விடுகிறது. ரெண்டாவது, இதா வகைவ கால பிமா லாயாலமு அமில பிமா என்பது. கோபம் வந்துச்சுன்னா அவன் பேசுறது அவனுக்கே தெரியாது. அவன் தன்னுடைய நிலை மாறி தன்னுடைய நிலையை மீறி அவன் பேசுகிறான். அது மட்டும் இல்ல, தான் கவலைப்படுகின்ற விதத்தில செயல்படுகிறான். கோபம்லாம் தணிஞ்ச பிறகு அவன் நினைச்சு பார்ப்பான், இந்த செயலெல்லாம் நான் தான் செஞ்சேனா, இவ்வளவு கை சேதமா இருக்குது, இவ்வளவு கவலைக்குரிய செயலை நான் செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லி கவலைப்படுவான். இவ்வளவு பெரிய செயலை நான் செஞ்சுட்டேன், கோபம் வந்து என்னைய மனுஷன் மீது மாத்திருச்சு அப்படின்லாம் சொல்லுவான், புலம்புவான். அதாவது கோபம் தணிந்த பிறகு புலம்புவான். இப்படிப்பட்ட நிலையை மனிதனுக்கு இருக்கிறது அது ஷைத்தான் சொல்லி காட்டுகிறார். அப்ப கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரிய சொல்றது, கோபம் வந்துருச்சுன்னா நம்ம என்ன பேசுறோம் என்ன செய்கிறோம் அப்படின்னு நமக்கு தெரியும். சில பேர் சொல்லுவாங்க, கோபம் வந்தா நான் அவனை என்ன செய்வேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் ஷைத்தான் அப்படியே செய்ய வைக்கிறான். எனவே கோபத்திலிருந்து நாம் முற்றிலுமாக விலகிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளை கோபத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அமைதி, சாந்தம், அன்பு, பொறுமை இது போன்ற நல்ல விஷயங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தால் அது போன்ற பழக்கங்கள் அவருடைய வாழ்க்கையில வரும். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, நாம் ஷைத்தான் தூண்டக்கூடிய இந்த பாவத்திலிருந்து முற்றிலுமாக நாம் விலகிக் கொள்ள வேண்டும். கடைசியாக ஒரு செய்தி, ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடுவதற்காக அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை சொல்றான். குர் ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக ரப்பி அன் யஹ்துரூன். இது ஒரு துஆ. இந்த துஆவை ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடிக் கொள்வதற்கும், ஷைத்தான் எதிலிருந்தெல்லாம், அதாவது எந்தெந்த பாவங்கள் செய்வதற்காக தூண்டுகிறானோ அவருடைய தூண்டல்களில் இருந்து நாம் நம்மை தற்காத்துக் கொள்வதற்காக இந்த துஆவை நம்ம ஓதிக்கொள்ள வேண்டும். ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன், ஷைத்தானுடைய தூண்டல்களில் இருந்து இறைவா நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக ரப்பி அன் யஹ்துரூன், அவன் எங்களுடைய செயல்பாடுகளில் ஆஜராகுவது, வந்து சேர்வது, வந்து எங்களோட கலந்து கொள்வதை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று இந்த துஆவுடைய பொருள். இதை நம்ம ஓதிக்கொண்டால் ஷைத்தானுடைய தூண்டல்களிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளலாம். எனவே அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் இந்த தூண்டுதலிலிருந்தும் அவன் தூண்டக்கூடிய அந்த பாவங்களிலிருந்தும் முற்றிலுமாக நம்மை பாதுகாப்பானாக. கோப உணர்ச்சிகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அன்பான மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய தன்மையை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்து புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.